பல்வேறு நிலைகளில் அவர் அவருடைய பேச்சை நாம் முழுமையாக மறுத்துவிடவும் முடியாது. ஆனால் அந்த பேச்சுக்குள் இருக்கின்ற சமாளிப்புன்னு ஒன்று இருக்குது. அது திமுகவுக்கு ரொம்ப கைவந்த ஒன்று. உண்மை என்ன என்று பார்த்தோம்னா, நீட்டு எதிர்க்குது, தமிழ்நாடு எதிர்க்கிறது. நீட் பயிற்சி மையங்களை நடத்துவது யார்? இந்தியாவினுடைய நாடாளுமன்றம் நிறைவேற்றியதை நாங்கள் ஏற்கவில்லை, நாங்கள் மறுக்கிறோம், அந்த வகையில் நாங்கள் பிரிந்திருக்கிறோம் என்று சொல்லுகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் பிரிந்திருப்பது உண்மையானால் அதை நடைமுறைப்படுத்துவதற்கு அதிகாரம் மிக்கவராக இருந்திருக்க வேண்டும். தமிழ் வழி கல்வி இருக்கணுமா இல்லையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உயர்கல்விகளில் தமிழ் இல்லை என்பதுதான் நிலை இன்னைக்கு.
செங்களம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சதீஷ். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னா தமிழ் முகிலன் தான் இருக்காங்க, தமிழர் கழகத்துடைய தலைவர். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
செங்களம் வலையொலிக்கு முதலில் நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் இதை தொடங்கப் போகிறேன் என்று தோழர் ஊர்மிளா சொல்லும்போதே நான் மகிழ்ச்சியாக வரவேற்றேன். அதற்கான சில தயாரிப்பு வேலைகள் செய்வதற்குள் சிறைக்கு போக வேண்டிய நேர்ச்சி நேர்ந்ததால் தொடர்பு கொள்ள இயலாமல் இருந்தது. சிறையிலிருந்து நேற்று முன்தான் முன்னால் தான் வந்தோம். வந்ததும் நேற்று பாவலரேறு நூல் அடைவுகள் வெளியீட்டு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இன்றைக்கு முப்பது நாள் கையெழுத்திடுவதாக அந்த வழக்கில் எங்களுக்கு பிணை கொடுத்திருக்கிறதுனால கையெழுத்திட்டு விட்டு நான் இங்கே வந்திருக்கிறேன்.
ஓகே.
அந்த நிலையில் தோழர் ஊர்மிளா அவர்கள் ஒரு போராளி குடும்பத்தைச் சேர்ந்தவர். அவரது தந்தை, தாத்தா, பாட்டி, அந்த குடும்பமே க தூக்கு கயிறு எல்லை வரை சென்று திரும்பிய ஒரு ஈகம் செய்த குடும்பம். நேற்று பாவலர் ஐயாவினுடைய நூல் வெளியீட்டுகளிலும் எல்லோரும் அதை குறிப்பிட்டு பேசினார்கள். அந்த குடும்பம் நான்கு தலைமுறைகளாக எப்படி தமிழ் தொண்டிலே தோய்ந்து கிடக்கிறது என்பதை எல்லோரும் குறிப்பிட்டார்கள்.
ஆமாம் ஆமாம், வேல்முருகன் அவர்களும் அதை பற்றி குறிப்பிட்டிருந்தாங்க.
அந்த நிலையில் இப்படி குடும்பம் குடும்பமாக தமிழ் தொண்டிலும் தமிழ்நாட்டு விடுதலை வேண்டியும் ஈடுபடுகின்ற போக்கு நம்மிடையே இருக்கிறது.
ஆமாம்.
அதே நிலையில் திருவாரூர் மாவட்டம் முடிகொண்டான் என்கின்ற சிற்றூரை சேர்ந்த திராவிடர், ஏற்கனவே திராவிடர் கழகத்தில் தான் இருந்தார். அவர் குடும்பம் திராவிடர் கழக குடும்பம். ஆனால் ஈழச்சிக்கல் வந்தபோது, ஈழத்திற்கு ஆதரவாக அவர்கள் செயல்பட்ட போது அந்த குடும்பமே தடாச்சிறைக்கு போனது.
ஓகே.
சூசா ராசன், தங்கை கவிதா, அப்பா சாரங்கபாணி ஐயா அவர்கள், இவர்களெல்லாம் சிறைக்கு போனாங்க. பல ஆண்டுகள் சிறையில் வாடியவர்கள். அந்த ஐயா சாரங்கபாணி அவர்கள், அவர் ஒரு ஆசிரியர். ஆசிரியர்கள் தான் பொதுவாக வந்து வாத்தியார் பெருமாள் மாதிரி செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
ஆமாம்,
அவர் தம் பிள்ளைகளை இந்த இனநலன் காப்பு முயற்சியில் ஈடுபடுத்தியதோடு தொடர்ந்து இயங்கவும் வைத்திருந்தார். இன்றைக்கு அவர் தன் மூச்சை நிறுத்தியிருக்கிறார். அவருக்கு நாம் வீர வணக்கத்தை செங்களம் வலைவழி வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். நேற்றைய அடைவுகளும் ஒரு நெகிழ்ச்சியான நிகழ்வு. பல்வேறு முரண்பாடுகள் அந்த நிகழ்விலே நமக்கு தென்பட்டாலும் கூட அது ஒரு நெகிழ்ச்சியான நிகழ்வாக நாம் பார்க்கிறோம்.
கண்டிப்பாக. நேத்தி நடந்ததை பற்றி நம்ம அடுத்தடுத்து பேச ஆரம்பம். என்னுடைய முதல் கேள்வியாக என்ன இருக்குது அப்படின்னா, தமிழ்நாட்டில் மட்டும்தான் தமிழுக்கு போராட்டம் அதிகமாக இருக்குது. இதை வெளிலேருந்து பார்க்குறவங்களுக்கு கிண்டலாக இருக்கும், உள்ளே இருக்கவங்களுக்கு வருத்தமாக இருக்கும். நம்ம நாட்டில் இருந்துட்டு நம்ம மொழிக்கான போராட்டம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. பிற மொழிக்கு நம்ம போராட்டம் பண்ணல, நம்ம மொழிக்கு தான் போராட்டம் பண்ணுறோம். அப்படி தான் தமிழ் பலகை நீக்கணும், ஐ மீன் தமிழ் பலகை வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக போராட்டத்தை மேற்கொண்டீங்க. அது மூலியமாக சிறைக்குமே போனீங்க. அது காரணமாக இது எதனால் நடக்குதுன்னு நினைக்கிறீங்க?
இப்போ அண்மையில் ஒரு செய்தி வந்தது.
ம்
கர்நாடக மாநிலங்களில், ஏற்கனவே கர்நாடக தமிழ்நாட்டை தவிர மற்ற இடங்களில் எல்லா இடங்களிலும் அவரவர் தாய்மொழியில்தான் பெயர் பலகைகள் மட்டுமல்ல, கல்வி, வே வேலைவாய்ப்பு, பெயர் பலகை எதுவாக இருந்தாலும் அவர்கள் தாய்மொழியை காக்கின்ற முயற்சியை அந்தந்த தேசிய இனத்தார் தெளிவாக செய்கிறார்கள்.
ம்.
நம்மளை மாதிரி தமிழ் வாழ்க தமிழ் வாழ்கன்னு முழக்கம் போடுவதில்லை.
ம்.
ஆனால் அதை சொல்லாமலேயே அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா கன்னடர்கள்,
ம்.
கோலார் தங்கவயல் என்பது தமிழரினுடைய மண்.
ம்.
அங்கு வாழ்கின்றவர்கள் அத்தனை பேரும் தமிழர்கள். அரசு பணிக்கு வருகிற ஒன்றிரண்டு கன்னடர்களை தவிர வாழ்கின்ற மக்கள், அந்த மண்ணின் மக்களாக இருப்பவர்கள் அத்தனை பேரும் தமிழர்கள்.
ம். ம்.
ஆனால் அங்கிருக்கின்ற அங்காடிகளினுடைய பெயர் பலகையில் கூட கன்னடம்தான் இருக்க வேண்டும் என்று அவர்கள் ஆணையிட்டு அதை முழுமையாக நடைமுறைப்படுத்துகிறார்கள்.
ஓகே.
அது பற்றி நாம் பார்க்கோம். நடுவண் அரசு நிலையங்களினுடைய, நீங்கள் கடந்த ஆண்டு பார்க்கலாம், நடுவண் அரசு விமான நிலையத்தில் வைக்கப்பட்டிருந்த ஆங்கில பலகை, அந்த வெள்ளிரும்பில் செய்த அந்த அதையே ஆணியோடு பிடுங்கி கீழே போடுறத நாம் பார்த்திருக்கிறோம்.
ம். ம். ம்.
இப்படி அவரவர்கள் தங்கள் மொழியை காக்கின்றார்கள்.
ம்.
ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் எந்த போராட்டமாக இருந்தாலும், காவிரி சிக்கல் என்றால் இங்கிருக்கின்ற கன்னட நடிகர்களுக்கு பாதுகாப்பளிப்பது, கன்னட பள்ளிகளுக்கு பாதுகாப்பளிப்பது, கன்னட சிலைகளுக்கு கூட பாதுகாப்பளிப்பது.
ம். ம்.
சர்வங்கர் சிலை வச்சுட்டாங்க, ஏதாவது சிக்கல்னா உடனே அவர் சிலைக்கு போய் பாதுகாப்பு செய்வாங்க.
ம். ஆமா.
இப்படியான பணிகளில் இந்த திராவிட அரசுகள் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றன. திராவிட அரசுகள்னா திராவிட பெயரை சொல்ல வேண்டியதாக இருக்கிறதுனால சொல்கிறோம்.
ஓகே. ஆ.
ஏன்னா காங்கிரஸ் அரசும் இதைத்தான் செய்தது.
ம்.
காங்கிரஸ் அரசு செய்தபோது இதே திராவிடர்கள் அவர்களை கண்டித்தார்கள்,
ம்.
கடுமையாக கண்டித்தார்கள்.
ம்.
ஆனால் நீங்கள் ஆட்சிக்கு வந்ததும் உங்களை நம்பினோம் நாங்கள், நீங்கள் தான் தமிழை காக்கின்றீர்கள் என்று நாங்கள் நம்பினோம்.
ம். ஓகே.
ஆனால் செய்யலை. என்னன்னா, ஆட்சி மொழி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறிலே நிறைவேற்றப்படுகிறது. அப்போ திமுக ஆட்சியில் இல்லை, திமுக தேர்தலில் கூட பங்கேற்காத நிலை.
ம்.
அந்த சட்டத்தை இப்போது இந்த அரசாணைக்கு என்ன நிலையோ அதே தான். அவர்கள் சட்டம் போட்டார்கள், காங்கிரஸ் ஆட்சியினர் சட்டம் போட்டார்கள், தூக்கி கிடப்பில் போட்டார்கள். அது நடைமுறைக்கே வரவில்லை, இன்று வரை நடைமுறைக்கு வரவில்லை.
ஓகே.
அறுபத்தி ஏழிலே அண்ணா ஆட்சிக்கு வந்தபோது இருமொழி கொள்கை என்று அறிவிக்கிறார்.
ம்.
ஆங்கிலமும் தமிழும் ஆட்சி மொழி என்கிறார். ஆட்சி மொழி இரண்டும் என்றால் இரண்டும் ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும்.
ம்.
ஆனால் நடைமுறையில் என்ன இருக்கிறது? ஆங்கிலம்தான் ஆட்சி மொழியாக இருக்கிறது. அந்த ஆட்சி மொழி சட்டத்திலேயே பார்த்தீங்கன்னா இரண்டு மொழியில் ஏதாவது சிக்கல், மொழிபெயர்ப்பில் சிக்கல் இருக்குமானால் ஆங்கில மூலத்தை ஏற்றுக்கொள்வது என்று இருக்கிறது.
ம்.
ஆங்கிலம்தான் மூலம் என்று அவர்களே கருதுகிறார்கள்.
ஓகே.
தமிழில் அரசாணை வெளியிட்டு விட்டு அதை ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பதல்ல, ஆங்கிலத்தில் அரசாணை போட்டுவிட்டு அதை தமிழில் மொழிபெயர்ப்பது. அதை கூட செய்கிறாங்களான்னு இல்லை. இப்போ அண்மையில் ஒரு ஆசிரியர் இதே செங்கல்பட்டு மாவட்டத்தில் அரசினுடைய கல்விக் கொள்கை இவர்கள் சொல்லிக்கிறாங்க. நேற்று நம்முடைய அருமை நாடாளுமன்ற உறுப்பினர் நாங்கள் பிரிந்து கிடக்கிறோம் என்று குறிப்பிட்டார்.
ஆமா. ஆமா.
நாங்கள் வந்து நீங்கள் பிரிவினை கேட்பதாக சொல்கிறீங்க, நான் நாடாளுமன்ற உறுப்பினர், ஆனால் இந்தியா நாடாளுமன்றம் ஏற்கின்ற ஒரு செய்தியை தமிழ்நாடு சட்டமன்றம் எரி எதிர்க்கிறது, நாங்கள் அந்த வகையில் பிரிந்திருக்கிறோம்.
ம்.
நீட்டை நீங்கள் ஆதரிக்கிறீர்கள், நீட்டை வலியுறுத்துகிறீர்கள், நாங்கள் எதிர்க்கிறோம், இது வந்து பிரிந்து இருப்பது என்று நடைமுறையில் ஏதோ பிரிவினையே வந்துவிட்டது போல பேசினார்.
நாங்க எதிர்க்கிறோம். ஆமா. ஆமா. ம்.
ஆனால் உண்மையில் என்ன நடக்குது? அந்த ஆசிரியர் ஒரு கல்விக் கொள்கையில், புதிய கல்விக் கொள்கை என்று ஒரு கல்விக் கொள்கையை இந்த மோடி அரசு கொண்டு வந்தது. இந்த புதிய என்கிற சொல் புதியதல்ல.
ம்.
ராஜீவ்காந்தி பிரதமராக இருக்கும்போதும் ஒரு புதிய கல்விக் கொள்கை வந்தது.
ஓகே.
அன்றைக்கு மாணவர்கள் கடுமையாக போராடித்தான் அதனுடைய அந்த கல்விக் கொள்கையை நாம் மறுத்தோம், தமிழ்நாட்டிலே நுழைய விடாமல் தடுத்தோம். அதனுடைய மிகப்பெரிய திட்டமான அந்த நவோதயா பள்ளியை நாம் முறியடித்தோம்.
ம்.
இன்றைக்கு திரும்பவும் நவோதயா பள்ளி இல்லாதது ஒரு பெரும் குறை என்பது போல இன்றைக்கு பேச தொடங்கி இருக்கிறார்.
ஓகே.
இன்றைக்கு அதே மாதிரி மோடி அரசு ஒரு புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வருகிறார்கள். அந்த புதிய கல்விக் கொள்கையில் இருக்கின்ற பல்வேறு மக்களுக்கு எதிரான அந்த செய்திகளை
ம்.
திணிக்கின்ற, அதாவது எதிர்ப்பதாக திமுக அரசு சொல்லி கொண்டிருக்கிறது.
இல்ல அதான் இந்த விஷயத்துல ஒரு சொல்றேன். என்னன்னா, ராஜா அவர்கள் சொன்னது என்னன்னா, இந்த குலத்தொழில்ல வந்து எல்லாருக்கும் நாங்க குடுக்கோம். அதில நாங்க எதிர்த்து தான் நிக்கிறோம். நீட்டையும் நாங்க எதிர்த்து தான் நிக்கிறோங்கும்போது, அவங்க எல்லாத்துலயுமே எதிர்த்து நிக்கிறேங்கிறத அழுத்தம் திருத்தமா சொல்றாங்கல்ல. அவங்க இன்னொரு விஷயமும் சொல்றாங்க. அப்படி நான் எதிர்த்து நிக்கல, நாங்க எதுவுமே செய்யல அப்படின்னா, நான் தைரியமா இந்த மேடையில நின்னு பேச முடியாது, சொல்ல முடியாது. அது வந்து ஒரு பொய் குற்றச்சாட்டாயிடும். அப்படிங்கிற ஒரு தைரியத்துல சொல்றாங்கல்ல.
இல்லை, அது அது உண்மைதான்.
இதுலேருந்து ஆ.
அதாவது இந்த க குலக்கல்வி என்பதை பொறுத்தவரை ராசா சொன்னது மிகச்சரியானது.
ஆமா. ஆமா.
ஏன்னா அவர் அவர்கள் கொண்டு வந்த அந்த விஸ்வகர்மா திட்டம் என்பது அந்த சாதியை சார்ந்தவர்கள் சாதி தொழிலை செய்வதற்குத்தான் அவர்கள் உதவி செய்வது.
விஸ்வகர்மா. ம்.
அந்த வகையில் தமிழ்நாடு அரசு அதை செய்யவில்லை, செய்ய முடியாது என்பதும் ஒரு உண்மை.
ம். ம்.
ஏனென்றால் இது தமிழ் மண்.
ஆமா.
இந்த த இது திமுகவினுடைய சாதனை என்று நாம் க கருதக்கூடாது.
ம்.
திமுக வாயிலாக தமிழர்கள் விடுக்கின்ற எச்சரிக்கை என்று நாம் கருத வேண்டும்.
ம்.
எல்லாமே இவர்கள் எதிர்க்கிற நீட்டு எதிர்ப்பு என்பது திமுகவினுடைய இது இல்லை, திட்டம் இல்லை.
ஓகே. ம்.
நீங்கள் புரிஞ்சுக்கணும். காங்கிரஸ் இந்த நீட்டை கொண்டு வரும்போது ஆதரித்தவர்கள் திமுக.
ம்.
இந்த வடிவத்தில் இல்லை, வேறு வடிவத்தில் இருந்தது. விரும்பினால் அந்த மாநிலங்கள் நடைமுறைப்படுத்தி கொள்ளலாம் என்பதாக அந்த சட்டத்தில் இருந்தாலும் கூட ஆதரித்தவர்கள்.
ஆமா.
இந்த நீட்டு தேர்வு ஒரு கல்வி கல்வி என்பது பொதுப்பட்டியலில் இருக்கலாம், வல்லடியாக நடுவண் அரசு இதை ப மாநிலங்களிடமிருந்து பறித்து செல்லலாம், இருந்திருக்கலாம்.
ம்.
ஆனால் மாநிலத்திற்கு என்று ஒரு உரிமை இருக்கிறது.
அதுலயுமே இன்னொரு விஷயம் சொல்லுவேன். இன்னுமே மாநில சுயாட்சிங்கிறது முழுமையா நடைபெறல அப்படிங்கிறத அழுத்தமா சொல்லியிருக்கார்ல ராஜா.
ஆ சொல்லியிருக்கிறார். இல்லை, அதுதான் பல்வேறு நிலைகளில் அவர் அவருடைய பேச்சை நாம் முழுமையாக மறுத்துவிடவும் முடியாது.
ஆ அப்படி பார்க்க போனா கரெக்ட் தானே. ஓகே.
ஆனால் அந்த பேச்சுக்குள் இருக்கின்ற சமாளிப்புன்னு ஒன்று இருக்குது. அது திமுகவுக்கு ரொம்ப கைவந்த ஒன்று.
ஓகே.
அதிலும் வந்து க கலைஞரும் இன்றைக்கு இருப்பவர்களில் ஆ ராசா ஒருவர் தான்.
ம்.
அந்த வகையில் வந்து மேடையை தமதாக்கி கொள்கின்ற ஆற்றல் பெற்றவர்கள்.
ம்.
அதில் வழக்கறிஞர், மிகச்சிறந்த வழக்கறிஞர் நம்முடைய ஆ ராசா அவர்கள்.
ஓகே.
அந்த வகையில் அவர் பேசியதெல்லாம் கேட்கும்போது உண்மையாகவே சரி என்று தோன்றும்,
கண் துடைப்பாக தெரிகிறதா?
சரி என்று கருதுவார். ஆனால் நடைமுறையில் பார்த்தால் அது அப்படியே எதிராக இருக்கும், அல்லது அது சொத்தையான வாதமாக இருக்கும்.
ஓகே. ம்.
இவர் சொத்தையான வாதம் என்று சொல்லவில்லை. ஆனால் உண்மை என்ன என்று பார்த்தோம்னா, நீட்டு எதிர்க்குது, தமிழ்நாடு எதிர்க்கிறது.
ம். ம்.
நீட் பயிற்சி மையங்களை நடத்துவது யார்?
ஓகே.
அரசு தான் நடத்துது. ஏன் நடத்துகிறார்கள்? நீட்டை எதிர்ப்பவர்கள் நீட் பயிற்சி ஏன் கொடுக்குறீங்க?
ஒரு ஆ.
ஏன்னா நீட் தேர்வு என்பது இங்கு கட்டாயம்.
அதான் கட்டாயங்கும் போது அது நம்மளே நடத்தலாமேங்கிறது ஒரு காரணத்தினால அவங்க நடத்தியிருக்கலாம்ல.
இல்லை இல்லை நடத்துவது சரி. நான் அதை அதாவது போட்டியிடுவதற்கு மாணவர்களை தயார்படுத்துவதையெல்லாம் நாம் மறுக்கலை.
ஆ, அதை தான் சொல்ல வரேன். ம். ஆமாம்.
ஆனால் இந்தியாவினுடைய நாடாளுமன்றம் நிறைவேற்றியதை நாங்கள் ஏற்கவில்லை, நாங்கள் மறுக்கிறோம், அந்த வகையில் நாங்கள் பிரிந்திருக்கிறோம் என்று சொல்லுகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் பிரிந்திருப்பது உண்மையானால் அதை நடைமுறைப்படுத்துவதற்கு அதிகாரம் மிக்கவராக இருந்திருக்க வேண்டும். இது ஒரு மாநில அரசு. இந்த மாநில அரசுக்கு என்று ஒரு இறையாண்மை இருக்கிறது. அந்த இறையாண்மையை இன்றைய திமுக அரசு கையில் வைத்திருக்கிறதா என்பதுதான் நம்முடைய கேள்வி. உண்மையில் நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, இந்த அரசு கலைஞர் கருணாநிதி அவர்களே சொன்னது போல, அவர் மிக அழகாக மாநில சுயாட்சி புத்தகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், அவர் சொல்லியிருப்பார், இந்த கோட்டை கொத்தளத்திலே கொடியேற்றுகிற கொடியேற்றுகிற உரிமை இன்றைக்கு வரை திமுக சொல்லி கொண்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய சாதனை என்னென்னா, கோட்டையில் கொடியேற்றுகிற உரிமையை முதல்வருக்கு வாங்கி தந்தது திமுக அரசு தான்.
ம். ம். ம்.
தம் இந்தியா முழுக்க இருக்கிற முதல்வர்கள் கோட்டையில் கொடியேற்றுகிற உரிமை க முதல்வருக்கு கிடைச்சதுக்கு காரணம் திமுக அரசு தான் அப்படின்னு அவர் சொல்கிறார்.
திமுக அரசு. ஓகே.
இந்த கோட்டை கொத்தளத்திலே இருக்கிற கொடியை கொடிக்கம்பத்தில் கீழே இருக்கின்ற புல்லை வெட்டுவதாக இருந்தால் கூட மத்திய அரசுக்கு நான் கடிதம் எழுத வேண்டி இருக்கிறது. ஒரு தோட்டக்காரனுடைய அதிகாரம் கூட எங்களுக்கு இல்லை. சொன்னது நான் இல்லை, கலைஞர்.
கலைஞர்.
திருப்பராய்த்துறை என்று ஒரு ஊர் இருக்கிறது. அந்த திருப்பராய்த்துறையிலே ஏ போடுறதுக்கு பதில் ஐ போட்டிருந்தாங்க. திருப்பிராய்த்துறை என்று அந்த தொடர்வண்டி நிலையத்திலே பெயர் பலகையிலே இருக்கிறது.
ம்.
அந்த ஐயை ஏவாக மாற்றுவதற்கு நான் நடுவண் அரசு கடிதம் எழுத வேண்டியிருக்கிறது. அதை ஒரு சாதாரண பள்ளி ஆசிரியருடைய அதிகாரம் கூட மாநில முதலமைச்சருக்கு இல்லை சொன்னது கலைஞர்.
ம்.
நாம் கேட்கின்ற கேள்வி, இதெல்லாம் இல்லை, இதையெல்லாம் உங்கள் பிள்ளைக்கு சொல்லிக் கொடுத்தீர்களா?
ஓகே.
அந்த பிள்ளை நீங்கள் கேட்ட அந்த மாநில சுயாட்சியை தொடர்ந்து வலியுறுத்தி எத்தனை போராட்டங்களை செய்திருக்கிறார். இப்போ நாங்கள் ஒரு போராட்டம் இன்னைக்கு நடத்தியிருக்கிறோம்.
ம்.
இந்த போராட்டம் என்ன போராட்டம்? உங்கள் அதிகாரத்தின் கீழ் இருக்கின்ற ஒரு போராட்டம்.
ம்.
நடுவண் அரசு அதிகாரம் இல்லை.
ஓகே.
உங்கள் அதிகாரத்தில் நீங்கள் போட்ட அரசாணை, நீங்கள் ஒரு இறையாண்மை என்பது என்னென்னா வேறு ஒன்றும் இல்லைங்க. தன் நாக்கை நாக்கு எதை சொல்கிறதோ அதை செய்வது.
ஓகே.
அதை செய்வதற்கான உரிமையும் பொறுப்பும் கடமையும் இருந்தால் அவன் இறையாண்மை கொண்டவனாக இருக்கிறான் என்று பொருள்.
ம், ம், ம்.
நான் சொன்னதை செய்ய முடியலைன்னா நான் கையாலாகாதவன் பொருள்.
ஓகே.
கையாலாகாதவர்கள் இறையாண்மை உள்ளவர்கள் என்று சொல்லிக்கொள்ளக்கூடாது.
திராவிட அரசு கையாலாகாத அரசு அப்படிங்கிறது.
நான் அதை வெளிப்படையாக சொல்ல முடியும். ஏனென்றால் இவர்கள் சொல்வது ஒன்று, செய்வது ஒன்று.
ஆ. ஓகே.
இதை நாம் பல்வேறு நிலைகளில் கூட சொல்ல முடியும். அதுலேயும் குறிப்பாக வந்து இந்த அரசாணையை பொறுத்தவரை இந்த போராட்டத்தை நான் சொல்லணும்னா எடுத்துக்கிட்டோம்னா இது ஒரு அரசாணை,
ம்.
தமிழ் தமிழ் பற்றோடு வெளியிடப்பட்ட ஒரு அரசாணை.
அரசாணை. ஆமா.
இது உண்மைதான். தமிழ் பற்று இவர்களுக்கு இருந்ததா? இருக்க வேண்டிய இருப்பது போல் காட்ட வேண்டிய தேவை அவர்களுக்கு இருந்தது.
ம்.
ஏனென்றால் அறுபத்தி ஐந்து இந்திய எதிர்ப்பு போராட்டம்தான் இவர்களை ஆட்சியில் அமர வைத்தது. அந்த போராட்டத்திற்கு நன்றி தெரிவிப்பதற்காவது ஏதாவது செய்தாகணும்.
ஓகே.
இவர்கள் இருமொழி கொள்கை என்று சொல்லிக்கொண்டதை நிறைவேற்றுவது போல நடிப்பதற்காவது ஏதாவது செய்தாகணும். அது ஒரு அரசாணை போட்டாச்சு.
ம்.
இதுக்கு இதுவரை க நடைமுறையில் பார்த்தீங்கன்னா பள்ளிகளிலே இன்றைக்கி தமிழ் இல்லாமல் போய்விட்டது. அரசாணை என்பது அரசாணை மட்டும் இல்லைங்க. நாங்கள் இந்த க போராட்டத்தை எடுத்துக்கிட்டோம்னா பெயர் பலகைகளில் தமிழ் இல்லை.
ம்.
க நீங்கள் உலகம் முழுசாக பெயர் பலகைகளை பார்த்தீங்கன்னா அணிமணி வணிகம்னு சிங்கப்பூரில் எழுதுகிறாங்க, மலேசியாவில் எழுதுகிறாங்க, இலங்கையில் எழுதுகிறாங்க. ஒரு நாம் என்ன சொல்கிறோம்? லலிதா ஜுவல்லர்ஸ்ன்றோம், ஜிஎஸ்டி ஜுவல்லர்ஸ்ன்றோம்.
ம். ம்.
அவன் ஜிஎஸ்டியை ஜிஎஸ் தங்க மாளிகை தான் முதல்ல.
ம்.
அந்த தங்க மாளிகையில் இருக்கிற டீ இன்றைக்கி வெறும் டீயாக மாறி அதுக்கப்புறம் க ஜுவல்லர்ஸாக மாறுது. இப்படி மளிகை கடை மளிகை கடையாக இல்லை, ஸ்டோர்ஸாக மாறிடுச்சு.
ம்.
இப்படி எல்லோரும் வந்து ஆங்கிலத்தை அதை ஆங்கிலத்திலேயும் கூட எழுதுவது குறைவு. பெருசு பெருசாக எழுதிட்டு அதை ஆங்கில சொற்களை தமிழில் எழுதுவது, அது ஆங்கிலேயனும் படிக்க முடியாது, தமிழர்களும் புரிந்து கொள்ள முடியாது என்கிற நிலையை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க.
ஓகே.
இந்த நிலை உருவானதுக்கு யார் காரணம்?
புரியுது.
இது கடந்த ஐம்பது ஆண்டுகளாக திராவிடர்கள் தான் ஆட்சி செய்கிறீர்கள்.
ஓகே.
அதற்கு முன்னாடி ஆரியர்கள் ஆட்சி செய்தார்கள். ஆரியத்திற்கு அடிமையான காங்கிரஸ்காரர்கள், காங்கிரஸில் இருக்கின்ற தமிழராக, பச்சை தமிழராக இருந்தாலும் கூட காமராசரும் பக்தவச்சலமும் தமிழுக்கு எதிராக செயல்பட்டவர்கள். ஏன்னா காங்கிரஸ் கட்சியினுடைய கொள்கை என்பது இந்தியா இந்தி என்பதாக இருக்கிறது என்பதை வெளிப்படையாக சொல்லி அவர்களை புறக்கணித்தார்கள் தமிழக மக்கள். அந்த புறக்கணிப்பின் வழியாக ஆட்சிக்கு வந்தவர்கள் தமிழுக்கு ஆக்கம் சேர்த்திருக்க வேண்டும்.
ம்.
ஆனால் இவர்கள் பள்ளியில் தமிழ் இல்லாமல் செய்தார்கள், கல்லூரிகளில் தமிழ் இல்லை. இவர்கள் செய்ததெல்லாம் உண்மையில் சிரிப்புங்க.
ஓகே.
தமிழ் வழி கல்வியில் படித்தவர்களுக்கு உதவித்தொகை,
ம்.
நாங்கள் அந்த அப்படியே உதவித்தொகை வந்து கல்லூரியில் சேர்ந்த சேர்ந்தபோது நான் கல்லூரி அதுக்கப்புறம் இடைநின்று வேறு கல்லூரி போனேன். அப்படி போகும்போது எனக்கு அந்த தமிழ் வழியில் படித்ததற்கான உதவி கிடைச்சிது.
ஓகே.
அது கட்டண சலுகை மாதிரியே அமைந்திருந்தது.
ம்.
இது இதெல்லாம் நாம் வேண்டாம் என்று சொல்லவில்லை.
ம்.
ஆனால் தமிழ் வழி கல்வி இருக்கணுமா இல்லையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயர்கல்விகளில் தமிழ் இல்லை என்பதுதான் நிலை. இன்றைக்கி பொறியியல் கல்லூரியில் தமிழ் பிரிவில் யாரும் சேரலை சேரலைன்னு சொல்கிறாங்க.
ம். ஆமா.
நீங்கள் மெக்கானிக்கல் சிவில்லையே யாரும் சேர்றது கிடையாது.
ஆனா, நீங்க சொன்னது ஒரு விஷயத்த நான் எடுத்துக்கிறேன். என்னன்னா, அ தமிழ் வழி கல்வி இருந்துச்சு. யாருமே சேரலங்கிற பட்சத்தில் தான் அது வந்து ந அகற்றப்பட்டுச்சு.
இல் இல்லை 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 நான் நான் அது ஏன் இல்லாமல் போச்சு, அது அது ஒரு ஒரு பகுதி உண்மை என்றாலும் கூட ஏன் இல்லாமல் போச்சுன்றதுக்கு ஒரு காரணம் இருக்குல்ல.
ம். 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 ஏன்னா இங்க வேல கிடைக்கிறது கஷ்டமா இருக்குல்ல.
தமிழ் தமிழ் ஆ இதுதான் தமிழில் படித்தவர்களுக்குத்தான் இங்கு வேலை என்பது உறுதி செய்யப்பட்டிருக்குமானால் இங்கு தமிழ் படிப்பவர்கள் அதிகமாக இருப்பார்கள், தமிழ் வழியில் படிப்பவர்கள் அதிகமாக இருப்பாங்க.
ம். ஆனா, அத வந்து கார்ப்பரேட் கம்பெனி தான அத வந்து நே சொல்லணும்.
இல்லை இன்றைக்கி கார்ப்பரேட் கம்பெனிங்க இன்னும் ஆனால் இவ்வளோ கார்ப்பரேட் கம்பெனிகள் வந்ததுக்கப்புறம் கூட டிஎன்பிஎஸ்சி தேர்வு எழுதுகிறவங்க இருபது லட்சம் முப்பது லட்சம் ஒரு தேர்வு, புரியுதுங்களா?
ம். இல்ல அது புரியுது, அது புரியுது. ஆமா.
கார்ப்பரேட் கம்பெனியில் வேலை செய்கிறவர்கள் கூட இது தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்ற உடனே சம்பளம் குறைவாக இருந்தால் கூட ஒரு அரசு வேலை இன்றைக்கும் சம்பளம் குறைவு என்பது மட்டுமல்ல, எதிர்காலத்தில் ஓய்வூதியம் கிடையாது என்கிற நிலை வந்த பிறகும் கூட அரசு வேலையை நம்புகிறார்கள் என்றால் இதனுடைய மதிப்புன்னு ஒன்று இருக்குது.
ஆமா. அரசு வேலைக்கு ப ஆமா, ஆமா. ஆ.
ஆனால் அந்த அரசு பணியில் சேருவதற்கு தகுதியாக தமிழ் வழி கல்வி இருந்திருக்குமானால் அது சரி.
ம். ஓகே.
ஆனால் இந்த அறிவிப்பு நாங்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் நெல்லையில் ஒரு மாநாடு போடுறோம். தமிழ் வழியில் படித்தவர்க்கே தமிழ்நாட்டில் வேலை வாய்ப்பில் முன்னுரிமை என்று வலியுறுத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி நாங்கள் மாநாடு போடுறோம்.
ம். ஓகே.
அப்போ நாங்கள் தமிழ்நாடு இளைஞர் பேரவை என்ற அமைப்பில் இருக்கிறோம். பாவலர் ஐயாலாம் அந்த நிகழ்வில் கலந்துக்கிட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் பேராசிரியர் கல்யாணி ஒரு பதினஞ்சு நாள் பொறுத்து திண்டிவனத்தில் அதே கோரிக்கையை வலியுறுத்தி தமிழ் வழி கல்வி மாநாடை திண்டிவனத்தில் நடத்துகிறார். அப்போது நாம் வச்ச கோரிக்கை என்பது தொண்ணூறுகளிலேயே வைத்த கோரிக்கை, க தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை என்று.
ஓகே. ம்.
முன்னுரிமை தான், இன்னும் கூட முழுமையாக கொடுன்னு கூட கேட்கல.
ம்.
இன்றைக்கு நாம் கேட்பது முழுமையாக கொடு என்பதுதான்.
ஓகே.
இன்னும் குறிப்பாக அரசு பள்ளியில் படித்தால் அரசு கல்லூரியில் சேர்றதுக்கு அனுமதி கொடு.
ம்.
இன்றைக்கி என்ன நடக்குதுன்னா, பன்னெண்டாவது வரலும் தனியார் பள்ளியில் படிப்பாங்களாம், பன்னெண்டாவதுக்கு பிறகு படிக்கிற உயர்கல்விகளெல்லாம் அரசு பள்ளியில் படிக்கணும்னு நினைக்கிறாங்க.
அரசு கல்வியில. ஓகே.
இது வந்து ஒரு குறுக்கு வழியாக இருந்துக்கிட்டு இருக்குது.
ம். ஆனா நீங்க இதுல கேட்கிறது முன்னுரிமை குடுங்க அப்படின்னு சொல்றேன்.
ஆமாம், தமிழில் தமிழில் படித்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுங்க.
ஓகே.
இன்றைக்கு இந்த இதில் வந்து கலைஞர் வந்து இருபது விழுக்காடு அறிவிக்கிறார். எப்போ அறிவிக்கிறார்னா செம்மொழி மாநாட்டில் அறிவிக்கிறார்.
ம்.
அது அந்த காலம் உங்களுக்கு தெரியும். முள்ளிவாய்க்கால் படுகொலை நிகழ்ந்து நம்முடைய மக்கள் துன்பச் சுமை தாங்க முடியாதவர்களாக இருக்கின்ற போது ஒரு ஆறுதல் தென்றலாக வந்தது என்பது அந்த அறிவிப்பு.
ம். கண்டிப்பா.
அதற்காக, அதை மாற்றுவதற்காக, அதிலிருந்து தேற்றுவதற்காக அது வந்தது என்று நாம் கருதி கொள்ளலாம்.
ம், ம்.
ஆனால் அதை கூட சரியாக நடைமுறைப்படுத்தாமல் இருந்ததை நாம் தொடர்ந்து சுட்டிக்காட்டி இன்றைக்கு தேர்வு எழுதுகிறவங்கெல்லாம் இவர் அறிவித்தார். தேர்வு எழுதுகிறவர்களெல்லாம் தே அரசு தேர்வு எழுதும்போது தமிழ் பொது பொது தமிழில் நாற்பது க வினாக்களுக்கு சரியாக விடையளித்திருந்தால்தான் பொது அறிவு வினாவியை நாங்கள் திருத்துவோம் அப்படின்லாம் சொல்லி சொன்னாங்க.
ம்.
அது படிப்படியாக கைவிடப்பட்டு கொண்டிருக்கிறது.
ஓகே.
அப்போது சொல்வதை செய்வதற்கான ஆற்றல் இல்லாத அரசாக இருக்கிறது.
ஓகே.
அந்த அந்த அடிப்படையில் தான் நீட்டை நாங்கள் வந்ததும் நீட்டை ஒழிச்சிடுவோம்னு சொன்னீங்க.
ம்.
அதற்கான முயற்சி என்று பார்த்தால் கடிதம் எழுதுவது மட்டும்தான் என்று இருக்கிறது. சட்டமன்றத்தில் ஒரு எல்லா கட்சிகளும் சேர்ந்து தீர்மானம் போடுறோம்.
ம்.
அது தமிழகத்தினுடைய ஒட்டுமொத்த உணர்வு. அது
அதாவது நீங்க சொல்லக்கூடிய நாடாளுமன்றத்திலயுமே காங்கிரஸ் ஜெயிச்சிருந்தா நீட்டு ஸ்டாப் ஆயிருந்திருக்குமோ?
ஆயிருக்காது. ஏன்னா இன்றைக்கு இந்தியா கூட்டணின்னு ஒரு கூட்டணியை நீங்கள் உருவாக்கி இருக்கிறீர்கள்.
ஆமா. ஆமா.
மாநில சுயாட்சி பேசுகிற நீங்கள் இந்தியா கூட்டணியை உருவாக்கி இருக்கிறீர்கள்.
ம்.
அந்த இந்தியா கூட்டணியினுடைய செயல் திட்டத்தில் நீட் இல்லை.
ஓகே.
அவர்கள் நீக்குவார்கள் என்கிற எந்த உத்தரவாதமும் கொடுக்க முடியாது.
ஓகே.
இன்னும் ஒரு நாலஞ்சு ஆண்டு போச்சுன்னா நீட்டை பற்றி தமிழக மக்கள் கவலைப்பட மாட்டார்கள் என்று நீங்களே தெரிந்து கொண்டு, அதுக்காக ஏன்னா போட்டியிடுறதுன்ற மனநிலைக்கு வந்துட்டாங்க நம்ம மக்கள்.
இல்ல ஆல்ரெடி கவலைப்படுறது இல்ல. அது நகர்ந்துட்டாங்க. ஆமா, ஆமா, ஆமா.
போட்டியிட்டு வெற்றி பெற முடியும் என்கிற சூழலும் வந்துடுச்சு. ஆகையினால் அதை பற்றி கவலை பட வேண்டிய தேவையில்லை என்கிற நாம் போயிடலாம் அப்படின்ட்டு இப்படித்தான் ஒவ்வொரு உரிமையாக இந்த நடுவண் அரசு பறி போய்கிட்டே இருக்குது.
நம்மகிட்டேருந்து பறி போகுதுங்க.
ஒன்றும் இல்லைங்க, சர்வ சிக்ஷா அபியான் ஒரு திட்டத்தை இங்கே கொண்டு வந்தாங்க.
ம்.
அது வந்த அன்றே, அந்த அறிவிப்பு வந்த அன்றே நாம் கண்டித்தோம்.
ம்.
இப்போ ஏன்னா அரசியலமைப்பு சட்டத்தை மொழிபெயர்க்கும் போது அது காங்கிரஸ் வெளியிட்ட அந்த க தொடக்கத்தில் அரசியலமைப்பு சட்டத்தை எல்லா மொழிகளிலும் மாநில மொழிகளிலும் மொழிபெயர்க்க வேண்டும் என்று சொன்னபோது எல்லா மொழிகளிலும் மொழிபெயர்க்கிறாங்க.
ம்.
பெயர் சொற்களை எல்லாம் இந்தி மொழி பெயர் சொற்களாக இருக்க வேண்டும் என்று அந்த மொழிபெயர்ப்பு குழுவுக்கு ஆணையிட்டு இந்தியா முழுக்க அது இருந்தது.
ம்.
இங்கே நாம் தான் குடியரசு தலைவர் என்று சொல்லி கொண்டிருக்கிறோம்.
ஓகே.
தமிழ்நாட்டில் தான் ஆளுநர் மாளிகைன்னு நாம் தான் சொல்கிறோம்.
ஆமா.
ஆனால் மற்ற இடத்துலலாம் அது ராஜ்பவன் தான்.
ஆமாமா.
எல்லா இந்தியா முழுக்க இருக்கிற மாநிலங்களினுடைய ஆளுநர் மாளிகையின் பெயர் ராஜ்பவன், குடியரசுத் தலைவரின் பெயர் ராஷ்டிரபதி தான்.
ராஜ்பவன் தான்.
ஆனால் நாம் மட்டும்தான் தலைமை அமைச்சர்னு சொல்கிறோம், நடுவண் அரசுன்னு சொல்கிறோம், இன்றைக்கி ஒன்றிய அரசுன்னு சொல்கிறோம். அங்கே இங்கே அங்கே ஒரு மொழிபெயர்ப்பு வந்தது அப்படி.
ம், ம், ம்.
பெயர் சொற்கள் அனைத்தும் இந்தி மொழி சொற்களாக இருந்து மற்ற வினைச்சொற்கள் எல்லாம் தமிழாக இருந்து ஒரு மொழிபெயர்ப்பு வந்தது. தூக்கி குப்பையில் போட்டார்கள் அன்றைக்கே. அப்போ திமுகலாம் இல்லை. இப்போ நம்முடைய தமிழறிஞர்கள் அதை முழுக்க ஏற்கவில்லை. அடுத்து வந்த மொழிபெயர்ப்புகள் தான் தமிழ் சொற்களாக இருந்தது. அப்படி சர்வசிக்ஷா அபியான் வந்தபோது அதை ஏற்கக்கூடாது. ஏன்னா அவன் நான் பணம் கொடுக்குறேன், நான் என் மொழியை ஏற்றுக்க, இதுதான் இன்றைக்கி சிக்கல்.
ம்.
அதனுடைய விளைவு என்னென்னா, அந்த சர்வசிக்ஷா அபியான் அனைவருக்கும் கல்வி இயக்கம் என்று தமிழ்நாட்டில் தமிழில் அழைக்கப்பட்டது.
ஓகே.
இந்த அரசாணையை பொறுத்தவரையும் அப்படித்தான் தமிழில் பெயர் பலகை வைக்க வேண்டும்.
ம்.
அந்த அரசாணையிலேயே வந்து ஐம்பது விழுக்காடு தமிழ், முப்பது விழுக்காடு ஆங்கிலம், இருபது விழுக்காடு ஏதாவது வச்சுக்கோங்க அப்படின்றதெல்லாம் தேவையில்லாது.
ஓகே.
ஏன்னா விரும்பினால் அவர்கள் ஆங்கிலத்தில் வைத்துக்கொள்ளலாம், வேறு மொழியில் வச்சுக்கலாம். அளவு வந்து போட வேண்டியது, பெரியதாக தமிழ் இருக்க வேண்டும் என்று பொதுவாக சொல்லலாம்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் க சின்னதாக ஆங்கிலத்தில் போட்டுங்க, மற்ற மொழிகளில் அந்த அளவுக்கே போட்டுக்கலாம், இல்லை அதை விட சின்னதாக போட்டுக்கலாம் என்று பொதுவாக சொல்லலாம்.
ம்.
ஆங்கிலத்தில் பெருசாக தான் இருக்கணும்னு ஏதாவது முப்பது விழுக்காடு இருக்கணும், மற்ற மொழிகள் தான் இருபது விழுக்காடு இருக்கணும்னு ஏதாவது இருக்கிற இல்லை.
ம். ம்.
ஆனால் தமிழில் பெரிதாக இருக்க வேண்டும்.
ஓகே.
தமிழில் என்பது இங்கே வெறும் வரி வடிவம் மட்டுமல்ல என்பதையும் உணர்த்த வேண்டும்.
ஓகே.
நாம் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்கோம். தமிழ் எழுத்தில் எழுதுனா அது தமிழ் பெயர் பலகை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம்.
ம்.
ஒரு ஆட்வேர்ட்ஸ் என்று இருந்தால் அது ஆங்கிலத்தில் எழுதினாலும் ஆட்வேர்ட்ஸ் தான், தமிழ் எழுத்தில் இருந்தாலும் அது ஆட்வேர்ட்ஸ் தான்,
ஓகே.
ஆங்கில சொல் தான். அதை தமிழில் என்றால் வன்பொருளகம் என்று எழுதினால்தான் அது தமிழ்.
ஓகே.
ஒலிப்பும் எழுத்தும் ஒன்றாக இருப்பது தான் மொழி.
ம்.
அப்போது தமிழில் பெயர் பலகை என்பது தமிழில்தான் என்பதாக இருக்க வேண்டும். மொழிபெயர்ப்பு பெயர்த்து தருவதற்கு மக்களுக்கு தெரியாமல் கூட இருக்கலாம்.
ம். அது தெரிஞ்சுக்கலாம், தப்பு கிடையாது.
அதற்கு நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
ஓகே.
வணிக விளம்பர பலகைகளில் எந்தெந்த சொல்லுக்கு என்னென்ன மொழிபெயர்ப்பு என்று நாங்கள் க எட்டு பக்கம் நம்முடைய சொல்லாய்வறிஞர் அருளியார் அவர்கள் க புதுவையில் தமிழின தொண்டு இயக்கத்திற்கான ஒரு துண்டறிக்கையை வடித்து தந்திருக்கிறார்கள்.
என்னென்ன பேர் வேணும்?
அந்த வடித்து தந்து எட்டு பக்கமாக கொண்ட அந்த துண்டறிக்கையை நாங்கள் காஞ்சிபுரம் பூரா பரப்பியிருக்கிறோம்.